ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே ஆண்டவருக்கு மூன்று அல்லேலூயா சொல்வோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆமென். 3 மாதங்களை கடந்து வந்திருக்கிறோம். 4ஆம் மாதத்தை ஆண்டவர் காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் மகிமை செலுத்துவோம். சங்கீதம் 50:14-15 நாம் வாசிக்கும் போது, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்கிறார். இந்த மாத வாக்குத்தத்தத்தின் செய்தி என்னவென்றால், நான் உன்னை விடுவிப்பேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதில் ஆண்டவர் நம்மை விடுவிப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற நிபந்தனைகளையும் கொடுக்கிறார். 3 நிபந்தனைகள் கொடுக்கிறார். என்னெல்லாம் கொடுக்கிறாரு? நீ ஸ்தோத்திர பலி செலுத்தணும், அப்புறம் பொருத்தனைகளை செலுத்தணும், அப்புறம் என்னை நோக்கி கூப்பிடணும் என்று 3 நிபந்தனைகள் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த 3 நிபந்தனைகளுக்கும் நாம் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். எல்லா கட்டுகளிலும், பிசாசின் போராட்டங்களிலிருந்தும், சத்துருக்களுடைய கரங்களிலிருந்தும், உலகத்தின் பாடுகளிலிருந்தும், உபத்திரவங்களிலிருந்தும் விடுவிப்பார். முதலாவதாக நாம் பார்க்கிறோம், ஸ்தோத்திர பலி செலுத்தும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். துதியினாலே நாம் பார்க்கிறோம், துதியினாலே எரிகோ மதில் விழுந்தது. எரிகோ மதில். ஒரு பாட்டு கூட, பழைய பாட்டு உண்டு. எரிகோவின் கோட்டை விழுந்தது, இந்த துதியாகும் ஆயுதம் இனால். எரிகோவின் கோட்டை விழுந்தது, இந்த துதியாகும் ஆயுதம் இனால். பாடி களித்து துதிப்போமே, தீய சாத்தானின் கோட்டைகள் விழவே. பாடி களித்து துதித்து மகிழ்வோமே, தீய சாத்தானின் கோட்டைகள் விழவே.
பாடி துதிப்போம் துதிப்போம் சபையோரே, ரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் சபையோரே, ரட்சிப்பை தந்த இயேசுவையே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
துதியினாலே அந்த எரிகோ கோட்டைகள் எல்லாம் என்ன செய்தது? தவிடுபொடியான. அதுபோல சத்துருடைய கோட்டைகள், அந்தகார வல்லமைகள், மனித வல்லமைகள் எல்லாம் என்ன செய்யும்? தவிடுபொடியா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் என்ன செய்வார்? அடி அடி அடித்து நொறுக்கி நொறுக்கிடுவார். துதிக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. நம்முடைய துதி சாதாரண காரியம் அல்ல. துதிக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா.
ஆமென்.
அதனால தான் ஆண்டவர் துதிக்க சொல்றார். நாம் துதிக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் துதிக்க ஆரம்பித்தார்கள். அதுக்கு முந்தி துதிச்ச மாதிரி தெரியல. ஆண்டவர் இந்த எரிகோ மதில்களெல்லாம் அடைத்து போட்ட பிறகு 7 நாட்கள் துதிக்க சொன்னார். அப்படியே அவர்கள் ஒழுங்காக அதை செய்ததுனாலே அவங்க வாழ்க்கையில் அற்புதம் நடந்தது. ஒழுங்காக செய்தாங்க. என்ன செய்தாங்க?
ஒழுங்கு.
ஒழுங்கு கிரமமாய் அதை செய்தாங்க. ஒழுங்காக எதை செய்தாலும் ஒழுங்காக செய்யணும். ஒரு சிரிப்பான ஒரு கதை உண்டு. ஒரு கார் கம்பெனிக்காரர்கள் புதிதாக ஒரு காரை தயார் பண்ணாங்களாம். கார் தயார் பண்ணி முத முதல்ல யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு ஒரு கார் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் ஒரு பாதிரியார் இருந்தார். அவரை பற்றி சொன்னாங்களாம், அவருக்கு ஒரு கார் கொடுக்கலாம், அவர் நடந்தே போகிறார் ஊழியத்துக்கு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த முதலாளி இந்த காரை அவர் கொண்டு கொடுத்தாராம். அப்போ அவர் சொன்னாராம், ஐயா அதெல்லாம் ஓட்ட தெரியாது எனக்கு அப்படின்னு. அப்போ அந்த கார் கம்பெனிக்காரர் சொன்னாராம், ஒன்றும் இல்லையா, உங்களுக்கு நாங்கள் இதை ஒரு புது காராக நாங்கள் இப்போ தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி கார் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இதில் என்னென்னா ஓட்டுறதெல்லாம் கஷ்டமே கிடையாது. நீங்கள் ஸ்தோத்திரம்னு சொன்னால் என்ன செய்யும்? அந்த காரு ஓடும்.
ஓடும்.
ஆமேன்னு சொன்னால் நின்றும். அவ்வளோதான். ஸ்டீரிங்கை மட்டும் நீங்கள் திருப்பிக்கிட்டே இருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அதில் பிரேக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் போட வேண்டாம், ஆக்சிலேட்டர்லாம் போட வேண்டாம். இந்த ஸ்தோத்திரம் ஆமேன்னு மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். சொல்லி நீங்கள் ஊழியத்துக்கு போகும்போது நல்லா ஜெபம் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள், வண்டி ஓடும். ஆமேன்னு சொல்லுங்கள், நிறுத்த வேண்டிய இடத்துல நின்றுடும். அப்படி இப்படியே கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தார். திடீர்னு சொல்லி அவர் கொஞ்சம் ஜாலியாக கொஞ்சம் அந்த கடற்கரை பக்கமாக போய் நல்லா எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரில் போனார். போகும்போது அந்த காரை கடல் ஒரு திருப்பத்தில் கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டு போனார். ஒரு திருப்பத்தில் கடல் பக்கத்தில் போயிடுச்சு. அந்த கடல் பக்கம்தான் ரோடு, கடலுக்குள்ளே திரும்பிடுச்சு. திரும்பவும் இவர் ஐயோ இப்படி ஓடுது, என்ன செய்ய என்ன செய்யணும் அதை மறந்துட்டார். அந்த அல்ல ஆமேன்னு சொல்கிறத கடைசியில் ஆமேன் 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 ஒரு நின்றுச்சு வண்டி. அப்பாடா சொல்லி பயந்து அப்படியே அந்த வண்டியில் சாஞ்சி அப்பாடா சோத்திரம் அப்படின்னு இருக்காரு. வண்டி கடலுக்கு போயிடுச்சான். சோத்திரம் சொன்னால் ஓடிடும்ல. அவர் அந்த களைப்பில் வாடா ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்காரு, ஓடிட்டு இருக்கு. அவரே அறியாமல் சொல்லி. அதுபோல் ஒரு ஒழுங்குகள் வேணும். ஆண்டவரை துதிப்பதில் ஒரு ஒழுங்கு. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஒழுங்குகளை கடைபிடித்ததினாலே அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது, ஜெயம் கிடைத்தது. அல்லேலூயா.
Hallelujah.
Pavul சீலாவும் துதித்து பாடி இரா முழுவதும் துதி பாடும்போது அதிகாலையில் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. அப்போஸ்தலர் 16:25-26 வாசிக்கிறோம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது, கதவு திறந்தது, கட்டுகள் கழன்றது என்று சொல்லி நாம் அதில் பார்க்கிறோம். ஒரு பாடல் கூட, பழைய பாடல் ஒன்று ஒன்று, பவுல் சீலாவை போல வரும் துன்பத்தில் துதி பாடு, பவுல் சீலாவை போல வரும் துன்பத்தில் துதி பாடு, கசந்த வாழ்வே மாறும் நம் கவலையாவும் தீரும். கசந்த வாழ்வே மாறும் நம் கவலையாவும் துதிப்போம். இடைவிடாமல் துதிப்போம், இன்பம் ஏற்றதும் அதுவாகும். இடைவிடாமல் துதிப்போம், இன்பம் ஏற்றதும் அதுவாகும். யோசபாத் ராஜா காலத்தில் திடீரென்று சொல்லி 3 தேசத்தார் ஒரு இரவு காலங்களிலே அவனோடு யுத்தத்துக்கு வந்தார்கள். 3 தேசத்தார் திடீர்னு வந்தான். 2 நாளாகமம் 20:1 வாசிங்க. இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட கூட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். பார்த்தீங்களா? திடீர்னு வருவாங்க. நம்ம நினையாத நேரத்தில் சண்டைக்கு வந்துடுறாங்க. நம்ம ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போதே, சும்மா இருக்கும்போதே வந்துடுறாங்க. பாருங்களேன், திடீர்னு 3 தேசத்தார் சொல்கிறாங்க, சொல்லாம கொள்ளாமல் வந்துடுறாங்க. என்ன காரணம் இருக்குன்னா அது காரணமும் இல்லை, ஒன்றும் இல்லை, வீணா சண்டைக்கு வர்றான். அப்போ யோசபாத் என்ன செய்தார்? தேவனுடைய ஆலயத்துக்கு போனார். எங்கே போனார்?
தேவனுடைய
தேவனுடைய ஆலயத்துக்கு போய் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். அனுப்பும்போது அவர் ஆவியானவர் மூலமாக வந்து அவர் சொன்னார், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்க. தரித்து நில்லுங்க, நீங்கள் அங்கிட்ட அசைய வேண்டாம், தரித்து நில்லுங்க, பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம், கர்த்தர் செய்கிற பெரிய ரட்சிப்பை பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னார், நீங்கள் என்ன செய்யுங்க, கர்த்தரை துதிங்க, துதித்து பாடுங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொன்னபோதே அவர்கள் என்ன பண்ணாங்க, துதித்து பாட ஆரம்பித்தார். துதித்து பாட ஆரம்பிக்கும் போது அந்த சத்துருக்கள் அவங்க என்ன செய்தாங்க, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் வந்துருச்சு. அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே வெட்டி ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி அவன் அவன் செத்தான். கடைசியில் இவங்க போய் பார்க்கும்போது அங்கே எல்லாம் செத்த பிணங்களாக தான் கிடக்குது.
அவங்க கொண்டு வந்த பொருட்கள், அவங்க கொண்டு வந்த போட்டிருந்த நகைகள், வஸ்திரங்கள்லாம் விலையேறப்பட்டது. இவங்க என்ன செய்தாங்க? எல்லாத்தையுமே எடுத்து ஆண்டவருக்கு மறுபடியும் ஸ்தோத்திர பலி செலுத்தினாங்களாம். இப்போ ஆரம்பமும் ஸ்தோத்திரம், முடிவும் ஸ்தோத்திரமாக இருக்கும். 2 நாளாகமம் 20:26 வாசிக்கிறோம். 4ஆம் நாளிலே பெராக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். இல்ல, 3 நாள் தான் போராட்டம். இயேசு கிறிஸ்து 3 நாள் அவருக்கு போராட்டங்கள் இருந்தது. 4ஆம் நாளில் உயிர் தெழுந்துட்டார். அதுபோல எந்த பிரச்சனைகளும் 3 நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணோம்னா மாறி. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அங்கே ஆரம்பமும் துதியில் ஆரம்பித்து முடிவும் துதியில் முடிக்கிறாங்க. அதனால அங்கே பெரிய ஜெயத்தை பார்த்தார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர்களுக்கு பெரிய கொள்ளை பொருள்கள் எல்லாம் கிடைத்தது. எல்லா நன்மைகளும் கிடைக்கும். ஸ்தோத்திரம் பண்ணால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஒரு முறை என்னுடைய வாட்சி கீழே விழுந்து நொறுங்கி விட்டது. ஆர்டிஸ்டாக சிவகாசியில் வேலை பார்த்தேன். அப்போ டேபிளில் அந்த பெரிய அட்டையெல்லாம் வச்சு படம் வரையணும். அதில் தட்டி கீழே விழுந்து கழட்டி வச்சுருந்தேன். அது தட்டி கீழே விழுந்துருச்சு. விழுந்தவுடனே பார்த்தேன், இந்த மாதிரி உயர்ந்த டேபிள் கீழே விழுந்து தனித்தனியாக போயிடுச்சு எல்லாமே. உடனே ஒரு பாஸ்டர் அந்த நாட்களில் சபையிலிருந்து பிரசங்கம் பண்ணார். கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்துட்டா உடஞ்சி போச்சுன்னா ஸ்தோத்திரம்னு எடுத்து ஒன்று ஒன்றா அப்படி வை, எல்லாம் நல்ல டம்ளராக வந்துடும் அப்படின்னு ஒரு பிரசங்கம் பண்ணார். ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அந்த ஞாபகம் வந்தது. உடனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஒன்று ஒன்றா தூக்கி வச்சு முள்ளுகள் எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சு இந்த மேலே இந்த கண்ணாடி எடுத்து அது மேலே வச்சு ஒரு அமுக்கு சரியாக போச்சு. அப்புறம் வார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. அல்லேலூயா.
ஆமென்.
ரெண்டாவது நாம் பார்க்கிறோம், பொருத்தனைகள் செலுத்தணும். என்ன செலுத்தணும்?
பொருத்தனைகளை செலுத்து.
ஆமாம், சங்கீதம் 50:14-15 நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். நாம் விடுதலை பெற என்ன செய்யணும்? ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும். ரெண்டாவது பொருத்தனைகள் செலுத்தணும்.
ஸ்தோத்திரம்.
பொருத்தனைகள் செலுத்தணும். நியாயாதிபதிகள் 11:30-31 வாசிக்கிறோம். அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும்போது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு அதை பலி செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணினான். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமாம், பாருங்க, இந்த யெப்தா ஒரு நல்ல மனுஷன். அவனை சத்துருக்கள் எல்லாம் அவனோட கூட பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவன் தாப்பனுக்கு 2 மனைவிகள். அதனால் இவன் மூத்த மகளுக்கு பிறந்தவன், 3 மனைவி பிறந்தவன். ஆகவே அவனை வெறுப்பார், வெறுத்து ஒதுக்கி விடுவார். ஆனால் அவன் பெரிய பராக்கிரமசாலி, நல்லா ஜெபிக்கிறவன், உபவாசம் இருக்கிறவன், கர்த்தருக்காக வாழ்கிறவன், நல்ல ஒரு தேவ மனிதன். ஆனால் அவர்களுக்கு அதெல்லாம் தெரியல. அவன் கிடக்கிறான்டா என்று அற்பமாக நினைப்பாங்க, அவனை ஒதுக்கிடுவாங்க. அப்போ அம்மோன் புத்திரர் யுத்தத்துக்கு வந்துடுவாங்க. வந்த உடனே ஐயோ ஆத்தான்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஓடி வந்து, அண்ணே நீங்கள் தானே காப்பாற்றணும், வேறு வழி இல்லைண்ணே, அண்ணே மன்னிச்சுக்கிடுங்கண்ணே, நாங்கள் செய்ததெல்லாம். எப்போ அன்னைக்கு எங்களை என்னைய விரட்டி விட்டீங்களப்பா, என்னை மன்னிச்சுக்கிடுங்கண்ணே, நீங்கள் தானே, நீங்கள் இதில் வாங்கினே, யுத்தத்துக்கு வாங்கினே, வெற்றி பெற்றா நீங்கள் தானே முக்கியம், உங்களை முக்கியப்படுத்தி உங்களை ராஜாவாக்குவோமே, வாங்கினேன் சொல்லி ஆசை வார்த்தைகளை பேசி, ஆசை வார்த்தைகளை பேசி, ஆசை வார்த்தைகளை பேசி அவனை கூட்டு போனாங்க. ஆசை வார்த்தைகளை பேசுகிற உலகம். மனைவியிட்ட புருஷன் வந்து சாப்பிட்டியாம்மா அப்படின்னு கூட கேட்க மாட்டான், எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்க மாட்டான். ஆனால் இந்த கள்ளக்காதலன் இருக்கான் பார்த்தீங்களா, கள்ளக்காதலன் அவன் விசாரிப்பான், என்ன சாப்பிட்டியா, என்ன செய்கிற, நீ தைரியமாக இரு, பயப்படாத, கள்ளக்காதலன் விசாரிப்பான். இல்லை, அதுபோல் இவங்க காரியமாகறதுக்காக என்ன செய்கிறாங்க, அந்த யெப்தாவை பிடிச்சி அவனை நைஸாக பேசி அவனை அழைச்சிட்டான். அவன் சொல்லிட்டான், நீங்கள் போங்க, நான் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்தில் கேட்டு ஒரு பொருத்தனை பண்ணி அவன் புறப்பட்டு போனான். ஆண்டவர் வெற்றியை கொடுத்தார். அல்லேலூயா, ஜெயத்தை கொடுத்தார்.
Hallelujah.
ஆகவே ஒரு பாடல் கூட நம்ம பாடணும். பொருத்தனைகள் துதி பலிகள் பணிவுடன் செலுத்தி ஜெபித்திடுவே. பொருத்தனைகள் துதி பலிகள் பணிவுடன் துதியே ஜெபிப்பேன். ஆபத்து காலத்தில் கூப்பிடுவேன், ஆண்டவரே செவி கொடுப்பார். ஆபத்து கூப்பிடுவேன், ஆண்டவரே செவி கொடுப்பார். ஆத்தரித்தேன் அந்த மகிழ்வேன் ஆண்டவரால் தன்னை கண்மணி போல் கருத்துடனே கைவிடாமல் என்னை காத்தவரே. கண்மணி போல் கருத்துடனே கைவிடாமல் என்னை காத்தவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆமாம், யோபுவின் புஸ்தகத்திலும் கூட ஒரு வார்த்தை வசனத்தை நாம் வாசிக்கிறோம். யோபு 22:27 பார்க்கிறோம். நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார், அப்பொழுது உம்முடைய பொருத்தனைகளை நீர் செலுத்துவீர் என்று வாசிக்கிறோம். நாம் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு விண்ணப்பம் பொருத்தனை செலுத்த பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணோம்னா ஆண்டவர் பெரிய அற்புதங்கள் எல்லாம் செய்வார்.
செலுத்தணும்.
அல்லேலூயா.
Hallelujah.
பொருத்தனை செலுத்தணும். பொருத்தனை செலுத்தினவங்க நிறைய பேர் நம்ம பைபிளில் படிக்கிறோம். சங்கீதம் 132 1 முதல் 5 வரைக்கும் பார்க்கும்போது தாவீது பொருத்தனை பண்றாரு. கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும். அவன் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காணுமட்டும். என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதுமில்லை, என் படுக்கையாகிய கட்டில் மேல் ஏறுவதுமில்லை. என் கண்களுக்கு நித்திரையையும் என் இமைகளுக்கு உறக்கத்தையும் வரவிடுவதுமில்லை என்று கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோபின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான். ஹல்லேலூயா.
Hallelujah.
சரிங்களா? எப்படி பொருத்தனை பண்ணியிருக்கான் பாருங்க. அப்படி பொருத்தனைகள் நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். ஹல்லேலூயா.
Amen.
பண்ணலாம். அந்த பொருத்தனைகளை கர்த்தர் அன்னாள் பொருத்தனை பண்ணால் இந்த ஒரு குழந்தை கொடுங்கய்யா உனக்கே கொடுத்துறேன்னு சொல்லி அவன் ஆண்டவருக்கே கொடுத்துட்டான். அவன் தான் பெரிய சாமுவேல் பெரிய நியாயாதிபதியாக ராஜாவாக இருந்த காலத்திலே ஆண்டவர் அவனை உயர்த்தி பெரியவனாய் ஆசீர்வதித்தார். அப்படி பொருத்தனைகளின் புத்திரனே என்று சொல்லி, பொருத்தனைகளின் புத்திரனே என்று சொல்லி ஒரு வசனம் நீதிமொழிகளில் வரும். அந்த பத்சேபாளுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்து விடுகிறது. அவள் மறுபடியும் என்ன செய்திருப்பான்னு நினைக்கிறேன், பொருத்தனை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அவள் சாலமோன் பிறந்தான். சாலமோனை பிறந்தபோது கர்த்தர் அவனை பொருத்தனை பண்ணி பிறந்ததுனால அவனை ஆசீர்வதித்தார், அவனை ராஜாவாக்கினார். அல்லேலூயா. அவன் மேல் பிரியமாக இருந்தான், அன்பாக இருந்தான்.
ஹல்லேலூயா.
அவனை கொண்டு நீதிமொழியின் புஸ்தகத்தை எழுதினார், பிரசங்கி எழுதினார், உன்னத பாட்டு எழுதினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமாம், அவன் வழி தப்பி போனாலும் கடைசியாக அவன் தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி மீண்டும் கர்த்தரை நோக்கி பார்த்து விடுதலை பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவதாக நம்ம கடந்து செல்வோம், கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். மூணாவது என்ன செய்யணும்? கூப்பிடு.
கர்த்தரை நோக்கி கூப்பிடு.
மூன்று நிபந்தனைகள் கொடுக்கிறார். ஒருத்தன் ஸ்தோத்திர பலி செலுத்து, பொருத்தனை செலுத்து, நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி அப்படின்றார்.
பொருத்தனை கர்த்தரை நோக்கி.
அப்போ உனக்கு விடுதலை தருவேன்னு சொல்ற. விடுதலை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்ப்போம். மூன்றாவதாக கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். யோனா 2:1-2 வாசிக்கிறோம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்கிறார். யோனா எங்கிருந்து ஜெபம் பண்றாரு? மீன் வயிற்றுக்குள்ள போய் ஜெபம். அதனால நம்ம ஜெபிக்கிற இடம் எந்த இடமா இருந்தாலும் கூட நாம் ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. ஜெபிக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரையே நோக்கி கூப்பிட வேண்டும். அவர் அந்த எந்த சூழ்நிலையிலும் வந்து விடுவிப்பார்.
ஆமென்.
சங்கீதம் 91:15 நான் வாசிக்கிறோம். அவன் என்ன நோக்கி கூப்பிடுவா, அவனுக்கு நான் மறு உத்தரவு அருளி செய்வேன்.
கூப்பிடுவான். ஆபத்தில் நானே அவனோடு
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி நீடித்த நாட்களையும் கொடுப்பேன்றார்.
தப்புவித்து அவனை.
ஆண்டவரை நோக்கி பார்த்தாதான் எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கும்.
ஆமென்.
மனிதனை நோக்கி பார்க்கக்கூடாது, கர்த்தரையே நோக்கி பார்க்கணும். கர்த்தரை நோக்கி பார்த்த கண்கள் சூழ்நிலைகள் மாறினாலும் வெட்கப்பட்டு போகாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சங்கீதம் 86:7 வாசிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர் என்று தாவீது சொல்லுகிறார். பாருங்க, விசுவாசத்தோடு சொல்றார். உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டு அருள்வீர், கேட்டு ஆசீர்வாதங்களை அருளி செய்வீர் என்று சொல்லு. சங்கீதம் 22:5 வாசி. உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா என்ன செய்யலாம்?
தப்பலாம்.
தப்பி விடலாம்.
உலகத்தின் தீமைகளுக்கு, வியாதி வேதனைகளுக்கு, வரப்போகிற காலங்களில் நடக்கிற அட்டூழியங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், தீமைகளுக்கு மத்தியிலே ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது ஆண்டவர் என்ன சொல்ல, நம்மை விடுவிப்பார். அல்லேலூயா.
ஹalleluya.
தப்புவிப்பார், தப்புவிப்பார். பவுல் சொல்றார், எங்களுக்கு ஏற்பட்ட எல்லா தீமையிலிருந்தும் தப்புவித்தார், இப்போதும் தப்புவிக்கிறார், இனியும் தப்புவிப்பார் என்று அவரையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் என்று சொல்லி.
தப்புவார்.
ஆகவே இதுவரை நம்மை தப்புவித்தவர் இனியும் தப்புவிப்பார். அல்லேலூயா.
ஹalleluya.
அப்படிப்பட்ட விசுவாசம் வேணும். வியாதி, துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டம் வரும்போது இதுவரை நம்மை தப்புவித்தவர் இப்போதும் தப்புவிப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். தானியேல் 6:27 வாசிக்கிறோம். சிங்கங்களின் வாய்க்கு தானியேலை என்ன செய்தார்? தப்புவித்தார் என்று வாசிக்கிறோம். சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்தார். ஒரு சிங்கம் அல்ல, ரெண்டு சிங்கம் அல்ல, பல சிங்கங்களை போட்டிருக்கலாம். அதனுடைய வாய்களுக்கு ஆண்டவர் அவனை தப்புவித்து பாதுகாத்தது பெரிய ஒரு அற்புதம், பெரிய அதிசயம். தானியேல் ஜெபிக்கிற மனுஷன், கர்த்தரையே நோக்கி பார்க்கிறவர். பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்ட போதிலும் அதே அதிகாரத்தில் 6:10 அதிகார கையெழுத்து வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அறிந்த போதிலும் ஜெபம் கர்த்தரை நோக்கி பார்த்தானா. என்ன எல்லாம் வந்துச்சு, நம்ம ஓடி போயிருச்சோம், அவனை பார்ப்போம் இவனை பார்ப்போம், இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அங்கிட்டு இங்கிட்டு ஓடலை. கர்த்தரையே நோக்கி எப்போதும் போல் அவன் கர்த்தரிடத்திலேயே போகிறான்.
பார்த்தான்.
அதுபோல் நாமும் பிரச்சனை மத்தியிலே அங்கே போவோம் சொல்லுவோமா, அவன்கிட்ட சொல்லுவோமா, இவன்கிட்ட சொல்லுவோமா என்று சொல்லி அலையாமல் கர்த்தரிடத்திலேயே சொல்லுவோம். அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தேவன், விடுவிக்கிற தேவன். தாவீதை பிடிக்க சவுலும் வீரர்களும் என்ன செய்கிறாங்க? பயங்கரமாக வந்து அவனை பக்கத்தில் வந்துட்டாங்க. தாவீதுக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. உடனே தாவீது பயப்படுகிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்வது என்று கலங்குகிறான். உடனே ஒரு செய்தி ஒருத்தன் ஓடி வர்றான். வந்து சவுல்கிட்ட, ஐயா ராஜாவே, பெலிஸ்தர்கள் வந்து விட்டார்கள் யுத்தத்துக்கு, நீர் இங்கே காட்டில் இருக்கிறீர், அங்கே ஊருக்குள்ளே பெலிஸ்தர்கள் வந்துட்டாங்க, பட்டணத்துக்குள்ளே புகுந்துட்டாங்க சொல்லவும் ஓடியே போயிட்டார். ஒரு அல்ல சொல்லுங்க.
ஹalleluya.
பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுது நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா.
ஹalleluya.
அவன் அவங்களுக்குள்ளேயே சண்டையை உண்டாக்கிடுவார், அவங்களுக்குள்ளேயே போராட்டத்தை உண்டாக்கிடுவார், அவங்களுக்குள்ளேயே அடித்து சண்டை போட்டு சாகுகிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி விடுவிப்பார்.
ஆமென்.
போராட்டங்கள், தொல்லைகள், வியாதிகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு வராமல் ஆண்டவர் உங்களை விடுவித்து காப்பார். அல்லேலூயா.
ஹalleluya.
பெரிய காரியங்களை செய்வார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த செய்தியெல்லாம் ஆசீர்வதித்தீர், ஸ்தோத்திரம். பாடல் ஆராதனைகள் ஊழியங்களை ஆசீர்வதித்தீர். இந்த நாளிலும் நல்ல செய்திகள் எங்களுக்கு தந்தீர். எங்களை நாங்கள் விடுவிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று நீர் ஆலோசனைகள் கொடுத்தீர். இந்த ஆலோசனைப்படி உம்மை அதிகமாய் ஸ்தோத்தரித்து பொருத்தனைகளை செலுத்தி உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் ஆண்டவரே விடுவிக்கப்பட, தப்பிக்கப்பட, நாங்கள் ஆண்டவரே மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலே வாழ நீர் அருள் செய்வீரா.
ஹalleluya.
பெரிய காரியங்களை செய்ய போறக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே ஸ்தோத்திரே, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, செய்த சகலவான் மறவாதே. ஆம். அல்லேலூயா.
ஹalleluya.
ஸ்தோத்திரம்.